1947 சுதந்திரக் காற்றைச் சுவாசித்த இந்தியாவுக்கு தேசத்தின் முதல் தலைமை. பண்டித ஜவஹர்லால் நேருவின் சகாப்தம் 1947 முதல் 1964 வரை நீடித்தது. நவீன இந்தியா, ஐந்தாண்டு திட்டங்கள், அணைக்கட்டுகள் என அனைத்திற்கும் அவர் அடித்தளம் இட்டார். 1964 முதல் 1966 வரை லால் பகதூர் சாஸ்திரியின் தலைமையில் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற முழக்கம் பிறந்தது. அவரது துணிச்சல் 65 போரில் இந்தியாவை காத்தது. 1966 முதல் 1977 வரை இந்தியாவை வழிநடத்திய இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி. வங்காளதேச போர் வெற்றி, அணு ஆயுத பலம் என தேசத்தின் எல்லையை விரிவுபடுத்தினார். 1977 இல் முதல் காங்கிரஸ் அல்லாத ஆட்சியின் தலைவராக மொரார்ஜி தேசாய் பதவியேற்றார். அவருக்கு பின் 1979 இல் குறுகிய காலம் விவசாயிகளின் குரலாய் சரண் சிங் ஒலித்தார். மீண்டும் 1980 முதல் 84 வரை இந்திரா காந்தியின் ஆட்சி நீடித்தது. இளமையின் எழுச்சியாக 1984 முதல் 1989 வரை ஆட்சி செய்த ராஜீவ் காந்தி இந்தியாவை தகவல் தொழில்நுட்ப உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். 1989 இல் வி. சிங் மண்டல் கமிஷனை அமல்படுத்தி சமூக நீதிக்கு வித்திட்டார். அதனைத் தொடர்ந்து சந்திரசேகர் குறுகிய காலமும் பின் 1991 முதல் 1996 வரை பி. நரசிம்ம ராவ் புதிய பொருளாதார சீர்திருத்தங்களால் இந்தியாவை உலகமயமாக்கினார். 1996க்கு பின் கூட்டணி அரசியல் வலுப்பெற்றது. அடல் பிஹாரி வாஜ்பாயின் முதல் 13 நாள் ஆட்சிக்குப் பின் ஹெச். தேவகவுடாவும் ஐ. குஜ்ராலும் ஆட்சியமைத்தனர். பின்னர் 1998 முதல் 2004 வரை வாஜ்பாய் தலைமையில் வலிமையான ஆட்சி அமைந்தது. பொக்ரான் சோதனை, கார்கில் வெற்றி, கிராமப்புற சாலை திட்டங்கள் என இந்தியா உலக வல்லரசாக உருமாறியது. 2004 முதல் 2014 வரை அறிஞர் டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் RTI போன்ற பல முக்கிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. 2014 முதல் இன்று வரை தேசத்தின் தலைமை பொறுப்பேற்றுள்ள நரேந்திர மோடி சரக்கு சேவை வரி, GST, digital India போன்ற திட்டங்களால் இந்தியாவை வேகமாக வளர்ச்சி பாதையில் இட்டுச் செல்கிறார். ஒவ்வொரு தலைவரும் ஒரு சகாப்தம். இந்த 14 தேசத் தலைவர்களின் உழைப்பே இன்று நாம் காணும் வலிமையான இந்தியா.